வணக்கம். உயிர் பைங்கிளிங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஊரிலிருந்தே கொண்டு வந்திருந்த டிஃபனை அம்மாவோடு சேர்ந்து சாப்பிட்டு விட்டு சற்று நேரம் படுத்தாள். ஒரு வாரமாய் சரியான தூக்கம் இல்லாததால் கண்கள் அசத்த தூங்கியே போனவள் 4 மணிக்கு தான் கண் விழித்தாள். அந்த அறையின் சாமான்களை அம்மா ஓரளவுக்கு ஒதுக்கி ஒரு மர பெஞ்சில் ஸ்டவ்வை வைத்திருந்தாள். மூட்டைகள் பிரித்து சமையல் சாதனங்களை எடுத்து வைத்திருந்தாள். நான் வெளியில போறேன், லைட்டாக ஏதாவது டிஃபன் பண்ணி வைமா, வந்து சாப்பிட்டுக்கிறேன். சீக்கிரம் வந்துரு, எனக்கு கவலை ஆயிடும். பஸ் பிடித்து அவன் சொன்ன இடத்திற்கு வரும்போது 10 நிமிடம் தாமதமாயிருந்தது. புல்வெளியில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த். அவளை பார்த்ததும் எழுந்தான். அப்படியே நடப்போம், வாக்கிங்கும் ஆச்சு, பேசினாப்பிளையும் ஆச்சு என்றான். இருவரும் மெரினா நோக்கி மெல்ல நடக்க ஆரம்பித்தார்கள். சம்யுக்தா ஊரில் நடந்ததையெல்லாம் சொன்னாள். அக்காவோட போக்கு அம்மாவுக்கு பெரிய இடி. தம் வயத்துல பிறந்தவ இப்படி ஒரு நீச தொழிலுக்கு போயிட்டாளேங்கிற ஷாக்லேருந்து இன்னும் அவ மீளலை. நாங்கள் பேசினதையெல்லாம் கேட்டுட்டு தான் அப்பா செத்து போயிருப்பார்னு தான் எனக்கு தோணுது. அம்மா தலையில அடுத்த இடி. இப்போ அவங்களுக்கு ஒரே ஆறுதல் நான் தான். அவள் நிறுத்த சற்று நேரம் மௌனமாய் நடந்தார்கள். கிராமத்து டூரிஸ்டுகள் சிலர் எம்ஜிஆர் சமாதியை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டபடி உள்ளே செல்ல இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்து கொண்டார்கள். ஆமா, நீங்க என்னமோ சொல்லணும் நீங்க. இதுவும் பெரிய கதை தான், பணக்கார கதை. கதையில பணக்கார கதை ஏழை கதைன்னு வேற இருக்கா? எங்க வீட்டில் வில்லனுக்கு லாட்ரி அடித்த கதை. வில்லனா யாரு? எங்க அப்பந்தான், வேற யாரு? கொடுங்கோலனுக்கு லாட்ரியில் 10 லட்சம். அதுக்கப்புறம் தான் கதையே. எங்கள் வீட்டு கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா? என் தங்கையின் அதிரடி சந்தர்ப்பவாதம். திடீர்னு அப்பா பேரில் பாசம். காதலில் ஜெயிக்கணும்னா பணக்கார அப்பாவோட இருக்கிறது தான் நல்லதுங்கிற தீர்மானம். நான் ரொம்ப ப்ராக்டிக்கல்னு ஒரு டயலாக் வேற. மனுஷன் எல்லா தப்பையும் செஞ்சுட்டு செஞ்ச தப்பை நியாயப்படுத்துகிற மாதிரி பின்னாடியே ஒரு டயலாக் அடிப்பான். நானும் மனுஷன்தானே, வேடிக்கை அல்ல. அவதான் அவசரமா அசட்டுத்தனமா ஒரு முடிவெடுக்கிறான்னா நீங்க எப்படி விட்டீங்க? அவளுக்கு புரிய வச்சு புத்தி சொல்ல வேண்டாமா? சின்ன குழந்தை பாரு. அந்த அம்மா ஓவர் புத்தியோட எடுத்த முடிவு அது. மொத்தத்தில் நான் தான் அசடு சம்யுக்தா. கையில் காசு இருக்கோ இல்லையோ, மனசுல பாசம் பந்தம்னு வச்சுக்கிட்டு அல்லாடுறேன். இப்போ கூட அமுதாவை நினச்சி உள்ளூர கவலைப்பட்டுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அவ வரைக்குமாவது நல்லவனா நடந்துக்கிட்டும், அவ காதலை நிறைவேற்றி வைக்கட்டும்னு வேண்டிட்டு இருக்கேன். அதை தவிர வேற எதுவும் இப்போதைக்கு என்னால் செய்ய முடியாது.
அது ஏன் ஆனந்த், நம்மளை படைக்கும்போது ஆண்டவன் மூட் அப்செட் ஆயிருந்தானா? சந்தோஷங்கிற வார்த்தையை நம்ம தலையில எழுத மறந்துட்டானா? நாமளே எழுதிக்கலாமா? எப்படி? இங்கிலீஷில் ஒரு பொன்மொழி இருக்கு, life is beautiful when you are hold someone you love அப்படின்னு. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரணும்னா யாரையாவது நேசிக்கணும். சுயநலமற்ற நேசம் சந்தோஷத்தை கொடுக்கும். அது என்னமோ உண்மைதான்னு தோணுது. அனுபவமா? சரி, சந்தோஷத்தை எப்படி எழுதுவீங்க அதை சொல்லுங்க. பேனாவாலையா பென்சிலாலையா? ஆனந்த் அவளை புன்னகையோடு பார்த்தான். என் விரல்களால். விரலால் எப்படி? உன் கையை கொடு சொல்றேன். ஆனந்த் அவள் கையை நீட்டச் சொன்னான். நீட்டிய அந்த கரத்தை பற்றி மென்மையான அந்த விரல்களோடு தன் விரல்களை கோத்து கொண்டான். சந்தோஷமா இருக்கா? அவள் கைகள் சில்லிட்டது. உள்ளங்கை நரம்புகள் வழியே ஒருவித உணர்வு உடல் முழுக்க பரவியது. அதுதான் சந்தோஷமா? அதன் கனம் தாழாமல் அவள் தோளில் மெல்ல தலை சரித்து கொண்டாள். இருவரும் எதுவும் பேசவில்லை. இனி பேச என்ன இருக்கிறது என்ற நிலை. ஒரு சின்ன ஸ்பரிசம் ஓராயிரம் கதைகள் பேச நாக்கு மௌனமாய் ஒதுங்கிக் கொண்டது. கடற்கரை விளக்குகள் ஒளிர ஆரம்பித்தன. போலாமா? ஆனந்த் கேட்க சட்டென்று கையை இழுத்து கொண்டு கூச்சத்தோடு பார்வையை திருப்பிக் கொண்டாள். அவன் அவளுக்கு மட்டும் கேட்கிறார் போல் சிரித்தான். எதுக்கு சிரிக்கிறீங்க? ஏன்னா சந்தோஷமா இருக்க, சிரிப்பு வருது. உனக்கு வரல? ஓ, உங்க பாஷையில அதுக்கு பேர் கூச்சம், சரியா? இல்லை, சிரிப்பு தான். அவள் அவனை திரும்பி பார்த்து சிரித்தாள். நான் இதை எதிர்பார்க்கல ஆனந்த். என்னையும் ஒரு ஜீவன் பரிசுத்தமா நேசிக்கும்னு கனவுல கூட நினைச்சதில்லை. நான் மட்டும் நினைச்சேனா? இப்ப புரியுதா? ஆண்டவன் யார் தலையிலையும் எதுவும் எழுதுறதில்ல. நாமளே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தலையெழுத்தை எழுதிக்கிறோம். எங்கள் அப்பா சரியில்லாததுக்கும் உங்கள் அண்ணன் பொறுப்பில்லாமல் போனதுக்கும் ஆண்டவன் என்ன பண்ணுவான்? அவனா எங்கள் அக்கா புருஷனை மைனர் வாழ்க்கை வாழ சொன்னா? இல்லை உங்கள் அக்காவை வேசியா போக சொன்னா? இல்லை அப்பா பின்னாடி அமுதாவை போக சொன்னானா? பாவம் பா ஆண்டவன், எல்லாத்துக்கும் அவனை பிளேம் பண்ணா எப்படி? சம்யுக்தா வாய்விட்டு சிரித்தாள். மனசு நிறைய கனத்தோடு வந்தவர்கள் கனத்தை காற்றோடு விட்டுவிட்டு காதலாகி திரும்பினார்கள். நான் அம்மா கிட்ட நம்மளை பற்றி சொல்லிட்டு சீக்கிரமே உங்கள் அம்மாவை பார்த்து பேச கூட்டிட்டு வரேன். இனிமே நமக்கு சந்தோஷம் மட்டும்தான். அத்தான் மேலே கேஸை போட்டு அக்காவுக்கு நஷ்ட ஈடு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டா அவளோட பாடு தீந்துரும். பசங்க ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா அவளை தனியாக கூட கொடுத்தன வச்சுட்டு அப்பப்போ போய் பார்த்துக்கலாம். அப்புறம் நான், நீ, உங்கள் அம்மா, எங்கள் அம்மா எல்லாரும் ஒன்றா இருப்போம். கூழோ கஞ்சியோ சந்தோஷமாக சேர்ந்து குடிப்போம். ஒரே ஒரு குழந்தை பெற்றுப்போம், உருப்படியாக வளர்ப்போம். அது ஆணோ பெண்ணோ அதோட தலையெழுத்தை நாம் நல்லா எழுதணும்.
சம்யுக்தா சிரித்தாள். மீண்டும் அவன் கரத்தை இறுக பற்றி கொண்டாள். அப்புறம் நாம நமக்குன்னு குட்டியூண்டு ஒரு வீடு கட்டிக்கணும். அதில் குட்டியாக ஒரு ஹால், கிச்சன் ரூம், சாமி ரூம் எல்லாம் இருக்கணும். கரப்பாம்பூச்சிக்கு மண்டபம் உண்டா இல்லையா? அவள் அவன் புறங்கையை வெடுக்கென்று கடித்தாள். அவளை பஸ் ஏற்றி விட்டு அவனும் பஸ் பிடித்து வீடு திரும்பினான். அக்கா வாசலிலேயே நின்றிருந்தாள். அவனை பார்த்ததும் அவசரமாய் கிட்டே வந்து சற்று தள்ளி அழைத்து சென்றாள். என்னக்கா? அமுதா வந்திருக்கா. என்னவா? அப்பா அவளை எவனோ ஒரு பணக்கார அறக்கிழவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்றாராம். நீயும் வேணாம் உன் காசும் வேணான்னு ஓடி வந்திருக்கா. ஒரே அழுக. பேக் டு the பெவிலியனா? பாவமா இருக்குடா. நீ வேற எதையாவது சொல்லி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சிட போற. நீ வேற வேலை பாய்ச்சுற அளவுக்கு என்கிட்ட ஏது சக்தி? என் உடம்பு முழுக்க குத்தி இருக்கிற வேல்கள் ஏன் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறேன். சொல்ல தெரியாத வேதனை அவன் வார்த்தைகளில் கலந்து வந்தது. அக்காவை தொடர்ந்து அவன் வீட்டுக்குள் சென்றான். அவனை பார்த்ததும் அமுதாவின் அழுகை இன்னும் கூடிற்று. குபு குபுவென்று கோபம் பொங்கியது அவனுக்குள். அந்த கோபம் தீரும் வரை மௌனமாய் அவளையே பார்த்து கொண்டு நின்றான். சூடு மெல்ல அடங்கியதும் பாசத்தோடு அவள் தோளை தொட்டான். போகட்டும் விடு, எழுந்து போய் முகம் கழுவு. உன் கல்யாணம் என் பொறுப்பு. அமுதா அவன் கைகளில் முகம் புதைத்து கொண்டாள். படிப்பு முடிகிற வரை காத்துட்ருக்க வேண்டாண்ணா, நீ உடனே போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரியா? அதுக்குள்ள என்னாச்சு அமுதா? இப்பதான் வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. இதுக்கு வாங்கின கடனுக்கு இன்னும் முதல் தவணை கூட கட்டலை. அதுக்குள்ள இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னா எனக்கு சக்தி வேண்டாமா? நீ இப்போ வேணான்னு சொன்னதால தானே அருந்ததிக்கு பண்ணின. இன்னும் ஒரு வருஷம் டைம் கொடு, அதுக்குள்ள படிப்பும் முடிஞ்சிரும். நானும் ஏதாவது சமாளித்து பணம் புரட்டுவேன். ஒன்றுமே இல்லாட்டி கூட என் வேலையை விட்டா குறைஞ்சது 1.5 லட்சம் கிடைக்கும். அதை வச்சு உன்னை கட்டி கொடுத்துட்றேன், கவலைப்படாத. வேலையை விட்டுட்டா என்னடா சொல்ற? அப்புறம் நீ என்ன செய்வ? அம்மா பதறினாள். என்னமோ பண்ணிக்கிறேன், இப்போ அதுவா முக்கியம்? பணம் புரட்ட முடியாட்டான்னு தானே சொன்னேன். நாளைக்கே வேலையை விட்டுற போறேன் நான் சொன்னேன். சரி, பசிக்குது, தட்டு எடுத்து வை, கால் கழுவிட்டு வந்துடுறேன். அவன் பின்பக்கம் போனான். முகம் கழுவி விட்டு திரும்பிய போது அமுதா டவலோடு நின்றிருந்தாள். நான் ரொம்ப கெட்டவண்ணா, சந்தர்ப்பவாதி. உங்களை எல்லாம் காயப்படுத்திட்டு போனதுக்கு கை மேலே பலன் கிடைச்சிருச்சு. பைத்திய மாதிரி உளராத. உளரலைண்ணா, உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும்னு வந்தேன். என்ன? அப்பா இல்லாத ஒரு நேரம் அவர், அதான் அந்த விஜய் வீட்டுக்கு வந்தார். யாரும் இல்லாதப்போ அவரை வர சொன்னது தப்பா போச்சு. ரொம்ப சுலபமாக நான் தோத்து போயிட்டேன். அதனால தான் சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடுன்னு சொன்னேன். அமுதா மறுபடியும் சத்தமின்றி அழ ஆனந்த் அதிர்ந்து போய் அவளை பார்த்தான்.
என் பேர் ஆனந்த். அந்த அம்மாளிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். என்ன விஷயம்? ஆனந்த் எப்படி ஆரம்பிக்கலாம் என்று யோசித்தான். வசதியான பிளாட்டில் தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்றாலும் அப்பர் மிடில் கிளாஸ் தான் அவர்கள் என்பது புரிந்தது. பாவம், பிள்ளையை பற்றி என்ன கனவெல்லாம் வைத்திருக்கிறார்களோ. விஷயத்தை சொன்னால் அதிர்ந்து விடுவார்களோ. அந்த அம்மாள் அவனையே புருவம் சுருக்கி பார்த்தாள். அது என் தங்க அமுதான்னு பேரு. அவளும் உங்க பையன் விஜயும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறாங்க. அது விஷயமா தான் பேசிட்டு போகலான்னு வந்தேன். அந்த அம்மாள் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாய் தெரிந்தது. உள் அறைக்கு சென்று பையனை அழைத்து வந்தாள். என்னடா சொல்றார் இவர்? இவர் தங்கச்சியை தெரியுமா உனக்கு? அவன் முகம் பயத்தில் இருண்டது. சொல்லுடா. அது தெரியும், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுன்னா என்ன மாதிரி நட்புடா? கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நட்புண்டா? அப்படியெல்லாம் இல்லைம்மா. அவன் பயத்தில் சொன்னானா இல்லை நிஜமாகவே ஏமாற்றும் எண்ணம் தானா? ஆனந்துக்கு புரியவில்லை. அப்படியெல்லாம் இல்லைன்னா எதுக்குப்பா அவளோட படுக்கையை பகிர்ந்துகிட்ட? சும்மா டைம் பாசிங்காகவா? ஆனந்த் ஆத்திரத்தோடு கேட்க அந்த அம்மாள் அதிர்ந்து போய் பிள்ளையை பார்க்க அவன் திருட்டு விழி விழித்தபடி தலையை குனிந்து கொண்டான். பாவி, உன் புத்தி இப்படியா போகணும்? இதுக்காடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நகை நட்டை வித்து வீட்டை அடமானம் வச்சு உன்னை படிக்க வச்சோம்? அவதாம்மா என்னை வர சொல்லி ஏதேதோ பேசி. ஷட்டப், என் தங்க அப்படிப்பட்டவ இல்லை. நீங்க நிறுத்துங்க, என் பையனும் அப்படிப்பட்டவன் இல்லை. ஓகே, நீங்க நல்லவங்களாவே இருங்க. யார் மேல தப்போ ஆக மொத்தம் அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டு போச்சு. ஆணுக்கு இதனால எந்த பாதிப்பும் இல்லை, பெண்ணுக்கு தான் எல்லா பிரச்சனையும். நீங்களும் ஒரு பெண் தான், பெரிய மனசு வச்சு இவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். கடவுளே, நான் என்ன செய்வேன்? அந்த அம்மாள் தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்தவள் பிறகு நிமிர்ந்து ஆனந்தை பார்த்தாள். சரி, கட்டி வைக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன். இவனை படிக்க வைக்க இதுவரை 5 லட்சம் செலவாயிருக்கு. அந்த பணம் புரட்ட நாங்கள் நாய்படாத பாடுபட்டிருக்கோம். எதுக்காக? இவனுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸை கொடுக்கணுங்கிறதுக்காக. கஷ்டம் எல்லாம் எங்களுது. ஆனால் காதல்ங்கிற பேரில் இவனை அபகரிச்சுட்டு போய் மனைவிங்கிற உரிமையை எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறது உங்கள் தங்கச்சின்னா எப்படிங்க? எந்த ஆம்பளை கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா அப்பாவை மதிச்சிருக்கான்? நாளைக்கு உங்கள் தங்கச்சி இவனை தனியாக கூட்டிட்டு போனா எங்க கதி? இவன் படிப்புக்காக எல்லாத்தையும் விற்று இப்போ எங்கள் கஜானா காலியாகி நிற்கிறோம். கல்யாணத்துக்கு முந்தியே உங்கள் தங்கச்சி இப்படி தறிக்கட்டு நடந்துக்கிறவ பின்னாடி எப்படி இருப்பான்னு சொல்ல முடியும்? இருந்தாலும் பெண் பாவம் எனக்கு வேண்டாம். இவனை தாராளமாக உங்கள் தங்கச்சிக்கே கட்டி வைக்கிறேன். இப்படிப்பட்ட பிள்ளை எனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆனா நாங்க செலவழிச்ச பணம் 5 லட்சத்தை நாங்க எதுக்கு விட்டு கொடுக்கணும்? எங்க பிற்காலத்துக்கு அதுதானே எங்களுக்கு கஞ்சி ஊத்தும். அதனால 5 லட்சத்தை கீழே வையுங்க. இந்த மாப்பிள்ளைய விலைக்கு வாங்கிட்டு போய் வீட்டோட கூட வச்சுக்கோங்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. பணத்தை நீங்க கொடுத்தாலும் சரி, அல்லது இந்த பரதேசி கொடுத்தாலும் சரி, எனக்கு தேவை 5 லட்சம். வரதட்சணை இல்லை, என் காசு, அது நான் பட்ட கஷ்டம். மான ரோஷம் இருந்தா பணத்தை கீழே வச்சுட்டு இவன் ஒழிஞ்சு போகட்டும். நாங்களும் தலை முழுகிடுறோம், பிள்ளையே பிறக்கலன்னு நினைச்சுக்கிறோம். அந்த அம்மாள் ஆவேசமாக பேசி நிறுத்தினாள். அவள் கேட்பதில் தப்பில்லை என்றுதான் தோன்றியது ஆனந்துக்கு. பாவம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தால் இப்படி ஒரு விரக்தியும் வெறுப்பும் ஏற்படும். பெற்றவர்களின் கனவுகளை இந்த வாலிபர்கள் என்னமாய் கலைத்து விடுகிறார்கள். இந்த அம்மாளின் கண்ணீருக்கும் வேதனைக்கும் யார் காரணம்? இந்த பையன் மட்டும்தானா? இல்லை, அமுதாவும் இதற்கு ஒரு காரணம்தான். சொல்லப்போனால் அவள்தான் முழு குற்றவாளி. சும்மா இருந்த ஒரு ஆணை வீட்டுக்கு அழைத்து அவனுக்கு சந்தர்ப்பமும் ஒத்துழைப்பும் கொடுத்துவிட்டு இப்போது அழுகிறாள். ஒருவேளை இந்த அழுகையே பொய்யோ? உறவை ஏற்படுத்தி கொண்டு விட்டால் கல்யாணம் சுலபமாகிவிடும் என்று கணக்கு போட்டிருக்கிறாளோ? இப்போது என்ன செய்ய போகிறேன்? 10 மாதம் சுமந்து பெற்று இத்தனை வயது வரை பாடுபட்டு வளர்த்து தன் சுகங்களை சுருக்கி கொண்டு படிக்க வைத்து அறுவடை செய்யும் நேரத்தில் வேறு யாரோ வந்து சொந்தம் கொண்டாடினால் பெற்ற மனசு என்ன பாடுபடும்? வெறுத்து போய் விலை பேசாமல் என்ன செய்வாள்? என்ன தவறு இதில்? பாடுபடுவது ஒருவர், பலன் மற்றொருவருக்கு என்றால் என்ன நியாயம்? பாடுபட்டவருக்கு அவர் பட்ட பாட்டுக்கு விலை கொடுப்பதுதானே சரி. ஆனால் அவ்வளவு விலை கொடுத்து தன்னால் வாங்க முடியுமா? நிச்சயம் முடியாது. ஒரு ஜென்மம் முழுக்க உழைத்தாலும் இவ்வளவு பணம் சேர்ப்பது கடினம். அப்படியானால் தப்பு செய்தவள் தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். என்றாவது ஒரு நாள் இந்த அம்மாளே மனது மாறி ஐயோ பாவம் என்று இரக்கப்பட்டால் அவளுக்கு விடியும். அப்படி ஒரு இரக்கமும் பெருந்தன்மையும் இந்த அம்மாவின் மனதில் பொங்க வைக்க இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டியதுதான். ஆனந்த் எழுந்தான். அந்த அம்மாவை பார்த்து கை கூப்பினான். மன்னிச்சிருங்கம்மா, என் தங்க தான் முதல் குற்றவாளி. நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நியாயம்தான். உங்க வேதனை எனக்கு புரியுது. உங்க கண்டிஷனும் நியாயமானது தான். உங்க பிள்ளைய விலை கொடுத்து வாங்க எனக்கு வசதி இல்லை. சட்டம் தர்மம் நியாயம்னு பேசி உங்ககிட்டேருந்து பலவந்தமாக பிரித்து கூட்டிட்டு போகிற அளவுக்கு எனக்கு கல் மனசும் கிடையாது. குற்றவாளிகள் தண்டனை அனுபவிச்சுத்தான் ஆகணுங்கிறது விதினா என் தங்க அனுபவிக்கட்டும். வேற ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல. நான் வரேன்.
அவன் திரும்பி பார்க்காமல் நடந்தான். அவர்கள் தடுக்கவும் இல்லை, மனம் மாறிவிடவும் இல்லை. மாறாக ஒரு பெரிய பிரச்சனை சுலபமாக தீர்ந்து விட்டதற்காக நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். இந்த அண்ணன் நல்லவனா இருந்ததுனால உன்னை சும்மா விட்டான். இல்லாட்டி கோர்ட்டு கேஸுன்னு நம்ம மானம் இல்லை போயிருக்கோம். அம்மாள் பையனை பார்க்க பிடிக்காமல் அழுதாள். என்னன்னா சொன்னாங்க? அவங்க அவன் படிப்புக்காக செலவழித்த பணம் 5 லட்சத்தை கீழே வச்சுட்டு பையனை விலைக்கு வாங்கிட்டு போக சொல்கிறாங்க. யார்கிட்ட அவ்வளோ காசு இருக்கு? அப்படின்னா என் கதி? அமுதா பதறினாள். ஆனந்த் அவளை முறைத்து பார்த்தான். அவனை வர சொல்றதுக்கு முந்தி இந்த யோஜனை இருந்திருக்கணும். இந்த தப்புல முதல் குற்றவாளியே நீதான்னு புரிஞ்சப்புறம் யார்கிட்ட போய் சத்தம் போட்டு நியாயம் கேட்க? சிரிக்க மாட்டாங்க. தப்புன்னு தான் ஒத்துக்கிறேனே, அதையே குத்தி காட்டினா எப்படி? ஒன்று பண்ணு, உன்னால் முடிஞ்சா 5 லட்சம் சம்பாதி. அவங்க ரெடியாக தான் இருக்காங்க விற்க. முடிஞ்சா போய் பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வா. என்னால் முடியல, இந்த ஜென்மத்தில் முடியாது. அமுதா துவண்டு உட்கார்ந்து அழுதாள். இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? நீயே உன் தலையெழுத்தா அவலமாக எழுதிக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுதா அது அழிஞ்சிடுமா? போகட்டும், அவங்க மனசு மாதிரி வர வேண்டிப்போ. நடந்ததையே நினச்சிட்டு இருக்காம எதிர்காலத்தையும் பற்றி யோசி. கூட பிறந்த கடமைக்காக கடைசி வர உனக்கு உடுக்க துணியும் உருப்படி சோறும் போட என்னால் முடியும். இருந்தாலும் உன் சந்தோஷத்துக்காக ஏதாவது சுய தொழில் படிக்கணும்னா படி, பணம் கட்டுற. வாழ்க்கையை உபயோகமாக மாற்றிக்கிட்டு வாழற வழியை பாரு. ஆனந்துக்கு தலைவலிக்க ஆரம்பிக்க உள்ளே போய் படுத்தான். வீடு நிசப்தமாக இருந்தது. மனசுகளுக்குள் ஏகப்பட்ட இரைச்சல், கதறல். கடற்கரை அமைதியாக இருந்தது. அதிக கூட்டமில்லை. கடலில் குளித்து கொண்டிருந்த சிறுவர்களின் கும்மாள சப்தம் அலையின் இரைச்சலையும் மீறி கேட்டது. சம்யுக்தா ஆனந்தை பார்த்தாள். அவன் கடல் அலைகளை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். கிட்டத்தட்ட 20 நாளுக்கு பிறகு இன்றுதான் இருவரும் மீண்டும் சந்திக்கிறார்கள். என்னாச்சுப்பா இவ்வளோ சைலன்ஸ்? நான் பேசினா நீ சைலண்ட் ஆயிடுவ, அதான் நானே சைலண்டாக இருக்கேன். என்ன விஷயம்? சொல்லத்தானே வந்தேன், ஆனால் ஸ்டார்டிங் ட்ரபிள், அதான் சைலண்டாக இருக்கேன். வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? இந்த கடல் மாதிரி எப்பவும் அலைகள் தான் திணறுது சம்யுக்தா. என் தனிப்பட்ட சந்தோஷம், வாழ்க்கை எல்லாத்தையும் இந்த அலைகளுக்கு பலி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அதை பற்றி பேசத்தான் உன்னை வர சொன்னேன். என்ன பிரச்சனை? அமுதாவோட எதிர்காலம்தான், வேற என்ன? ஒரு பெருமூச்சுக்கு பிறகு விஜயின் வீட்டில் நடந்ததையெல்லாம் அவளிடம் சொன்னான். ஒரு கனமான மௌனம் இருவரையும் சூழ்ந்தது.
இந்த அலைகளில் நீயும் காலை வைக்க வேணாம் சம்யுக்தா. அலைகள் காலை தொட்டுட்டு போனால் சுகமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். ஆனால் ஆளையே இழுத்துட்டு போகிற அலைகள் இவை. இதில் நான் தொலைஞ்சு போகிறதோடு நிற்கட்டும், நீயும் எதுக்கு? சந்தோஷத்தை நாமளே எழுதிக்கலாம். ஆனால் அது நிலைக்கிறதும் கலையிறதும் நம்ம கையில் இல்லைன்னு தோணுது. அது தெரியாமல் உனக்கு நம்பிக்கை கொடுத்தது தப்போன்னு உறுத்தலாக இருக்குது. வேணாம் சம்யுக்தா, நாம் கனவுகளை வளர்த்துக்க வேண்டாம், நிஜத்தை ஒத்துப்போம். இதோடு எல்லாத்தையும் நிறுத்திப்போம், இதான் உனக்கு நல்லது. அவன் நிறுத்திவிட்டு அவள் முகத்தை பார்க்க திராணியின்றி கண்களை மீண்டும் கடல் மீது செலுத்தினான். பேசியாச்சா? இப்போ நான் பேசலாமா? இனி பேச என்ன இருக்கு? இருக்கே, என் வீட்லேயும் சமுத்திரமும் அலைகளும் இருக்கே, அதை பற்றி பேச வேணாமா? சொல்லப்போனால் இப்போ நீங்கள் பேசினதெல்லாம் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிதான்ப்பா வந்தேன், நீங்கள் முந்திக்கிட்டீங்க. அவன் திகைப்போடு திரும்பினான். அவள் இதழ்களில் மெல்லிய புன்னகை வேதனையில் குழைந்து படர்ந்திருந்தது. என்னாச்சு சம்யுக்தா? அக்காவை நானே கூட்டிட்டு வரும்படியா ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை? குறுக்கு வழியில் உடம்ப மூலதனமாக வச்சு வசதிகளை தேடிக்கணும்னு நினச்சா. ஆண்டவன் வசதிகளை கொடுத்தானோ இல்லையோ, ரொம்ப சீக்கிரமே வியாதியை கொடுத்துட்டான். இப்படின்னு தெரிஞ்சதும் பயத்திலேயே பாதி உயிர் போயிடுச்சு அவளுக்கு. உருக்குலைஞ்சு போய் நடப்பணமாக இருக்கான்னு ஊர்லேருந்து தெரிஞ்சவங்க கடுதாசு போட்டிருந்தாங்க. மனசு கேட்கல, போய் கூட்டிட்டு வந்துட்டேன். ஹோட்டலில் இனி தங்கிறது மரியாதை இல்லைன்னு ஊருக்கு வெளியில் ஒரு சின்ன வீடு எடுத்து அம்மாவையும் அவளையும் தங்க வச்சுட்டு நான் மட்டும் இங்கே இருக்கேன். வாரம் ஒரு முறை போயிட்டு வரலான்னு எண்ணம். கௌதம் ரொம்ப நல்ல மனுஷன். என்னை அடுத்தடுத்த கஷ்டம் பார்த்து சம்பளத்தை இன்னும் 1000 ஏற்றி கொடுக்கறதா சொல்லியிருக்கார். வந்த வரைக்கும் கொஞ்சம் நிம்மதி இருந்தாலும் என்னை சுற்றி அடிக்கிற அலைகளில் நானும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்குற நிர்பந்தத்தில் தான் இருக்கேன். கனவுகளை இதோட நிறுத்தி போன்னு சொல்லிட்டு போகத்தான் நானும் இங்கே வந்தேன். அவன் பரிதாபமாக அவளை பார்த்தான். ஆக ரெண்டு பேரும் ஒரே தோணியில தான் பிரயாணம் பண்ணிகிட்ருக்கோம் இல்லை? அதுவும் ஓட்ட தோணி. எனக்கு ஒன்று தோணுது சம்யுக்தா. என்ன? எப்படியும் முழுகி போக போகிறோம், அல்லது ஏதாவது அதிசயம் நடந்து மீட்பு படகு வந்தாலும் வரலாம். அதுவரை ஓட்ட தோணியில் தான் இருந்தாகணும் இல்லையா? அந்த தோணியில் நீயும் நானும் தான். உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை. முழுகிற வரை நாம் கை கோத்துட்டு இருப்போமே, எதுக்கு கைகளை விடுவிச்சுக்கணும்? நான் ஒரு புக்கில் படித்த விஷயந்தான் எனக்கு இப்போ நினைவுக்கு வருது. அடர்ந்த காட்டில் புலி ஒன்று துரத்த தப்பிச்சு ஓடும்போது அதில் பாதாள கிணறுல தவறி விழுந்த ஒருத்தன் அதிர்ஷ்டவசமாக அந்த கிணத்து சுவரில் முளைச்சிருந்த ஒரு மரக்கிளையில மாட்டிக்கிறான். உயிர் போகலை.
ஆனால் கிணத்துக்கு மேலே இவன் வருவான் சாப்பிட்லான்னு காத்துட்ருக்கிற புலி, கீழே அவன் விழுந்தா விழுங்க தயாராக இருக்கிற பாதாள கிணத்து நீர், கிணத்தின் பொந்துக்குள்ளேருந்து எட்டி பார்த்து படம் எடுக்கிற நாகப்பாம்பு வேறு. அவன் தொங்கிக்கிட்டே இருக்கான். பயம் ஒரு பக்கம், பசி ஒரு பக்கம், சுற்றி இருக்கிற ஆபத்துகள் ஒரு பக்கம். இத்தனைக்கும் மத்தியில் இவன் விழுந்த வேகத்தில் கலைஞ்சு போன தேன் கூட்டிலேருந்து சொட்டு சொட்டா சொட்டுற தேன் இவன் உதடுகள் மேலே விழுது. தேனீக்கள் அவனை கொட்டிட்டு போகுது. அந்த வலி, சுற்றி இருக்கிற ஆபத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு வினாடி ஒதுக்கிட்டு அவன் நாக்கை நீட்டி சொட்டுற அந்த தேனை ருசி பார்க்கறான். கிட்டத்தட்ட நாமளும் அந்த நிலையில தான் இருக்கோம். அந்தரத்தில் உசுறு ஊசலாடிட்டுருக்கு. புலிங்கிற பூர்வ ஜென்ம கர்மங்கள் துரத்த பிறவிங்கிற பாதாள கிணத்துல விழுந்து உயிருங்கிற கிளையில தொங்கிட்டு இருக்கோம். நம்ம சுற்றி நம்ம விழுங்குற அளவுக்கு விதவிதமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளால் கலைஞ்சு போன தேன் கூட்டு தேனீக்கள் கொட்டுது. இருந்தாலும் நம்ம இதழோரமும் கொஞ்சம் தேன் சொட்டிட்டு தான் இருக்கு. என் இதழ் மீது உன் காதல், உன் இதழ் மீது என் காதல். நாமளும் ருசிப்போமே. பிரச்சனைகள் தீர்ற வர காதலை ருசிச்சுக்கிட்டு உயிர் வாழ பார்ப்போமே. விழுந்தா ரெண்டு பேரையும் கிணறு விழுங்க போகுது, இல்லாட்டா ரெண்டு பேரும் பிழைக்க போகிறோம். அதுவரை நாம் கோத்துட்ருக்கிற கையை விட்டுட வேணாம் சம்யுக்தா, சேர்ந்தே இருக்கட்டுமே. என்ன சொல்கிற? கல்யாணம் பண்ணிக்கிட்டாதானா? குழந்தை குட்டின்னு ஆனாத்தானா? அதெல்லாம் இல்லாமல் எந்த நோக்கும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் ஒருத்தரை ஒருத்தர் நேசிச்சுட்டு இருக்க முடியாதா? அந்த நேசம் நம்ம ரெண்டு பேருக்குமே புது சக்தியை கொடுக்கக்கூடும். ஏன் மறுக்கணும்? சொட்டுற தேனை சுவைப்போமே. அவள் வியப்போடு அவனை பார்த்தாள். அவன் சொல்வது 100க்கு 100 சரி என்று பட்டது. இத்தனை கஷ்டத்திலும் ஒரு பரிசுத்தமான தேன் சொட்டுகிறது. இதைவிட அதிர்ஷ்டம் வேறு என்ன வேண்டும்? எத்தனை வயசு வேண்டுமானாலும் ஆகட்டுமே. பிரச்சனைகள் என்று தீர்ந்து வழி ஏற்படுகிறதோ அன்று சேர்ந்து வாழ்வது. அதுவரை காதலித்து கொண்டே இருப்பது. காதலை விட சுகம் வேறு என்ன இருக்கிறது? அவன் அவள் கையை எடுத்து தன் விரல்களோடு பிணைத்து இருக்கிறான். சற்றே அவனிடம் நெருங்கி அமர்ந்து அவன் தோளில் தலை சாய்த்து கொண்டாள். பெரிய அலை ஒன்று உற்சாகமாய் எழும்பி வந்து வாழ்த்து சொல்லிவிட்டு போனது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப வித்தியாசமான முடிவு. வேற வழி, இப்படி தான் முடிவு எடுத்தாகணும். குடும்பமும் முக்கியம்னு நினைக்கிறதுனால இந்த ரெண்டு பேருமே இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கா. ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க எழுத்தாளர் வித்யா சுப்பிரமணியம் அவர்கள்.
பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே நல்ல வழியில் சம்பாதிச்சு அளவோடு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த அமுதா கேரக்டர் என்னை பொறுத்த மட்டும் அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, சுய கட்டுப்பாடு, மனசை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப தேவை. அந்த மாதிரி குழந்தையிலேருந்தே வளரணும். அப்படித்தான் யார் இன்றைக்கெல்லாம் நம்ம யாருமே யாருக்கும் அட்வைஸ் பண்ணவே முடியாது. நாட்டில் சுற்றி நடக்கிறத பார்த்துட்டு அவாவா ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோடு இருந்தால் தான் நல்லது.